அன்பான சகோதரிகளே, நமக்கான அடிமை கோலம் நீங்கி நாங்கள் சுதந்திரமாக சுபீட்சமாக நடமாடுகின்றோம் என்று இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கின்றீர்களா? பெண்களும் சிறுமிகளும் ஆங்காங்கே குடும்பங்களில், கிராமங்களில், நகரங்களில், அலுவலகங்களில், வீதிகளில், ஏன் பேருந்துகளில் என்று எத்தனையோ பேரிடர்களை இன்னமும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அன்று அடுப்பங்கரையில் அகப்பைக்கு பிடித்து அடங்கி கிடந்தவள் இன்று கல்வியில், விளையாட்டில், கலையில் என்று அத்தனை துறைகளிலும் சாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றாள். இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எம்மை போன்ற பெண்கள் இன்னமும் பல சொல்லனா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் ஒரு சிறுமி தான் அனுபவிக்கின்ற ஒரு பிரச்சனையை தன் பெற்ற தாயிடமே சொல்ல முடியாத வேதனைக்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாள். அலுவலகங்களில் பல ஊழல்கள், அந்த ஊழல்களை தட்டி கேட்க பெண்களுக்கு சுதந்திரம் இல்லையா? அன்பானவர்களே, ஒரு சிறுமி ஒரு பிரச்சனையை எதிர்நோக்குகின்றாள் என்று சொன்னால் அவளுடைய பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு வழங்குங்கள், தீர்ப்பு வழங்குங்கள். இதுவே நாளை ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண முடியாமல் போகும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. நாங்கள் அனுபவிக்கின்ற பிரச்சனைகளை, நாங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு எதிர்நீச்சல் போட்டு ஓங்கி குரல் கொடுக்க ஏன் நாங்கள் அரசியலில் களமிறங்க கூடாது? அன்பானவர்களே, சகோதரிகளே, வாக்களிப்பதில் சுதந்திரமாக வாக்களிக்கின்றீர்களா? நீங்கள் எண்ணியவருக்கு வாக்களிக்கின்றீர்களா? இல்லை, உங்கள் பின்புலத்தில் உங்களுக்காக அறிவுறுத்தப்படுத்தப்பட்டு நீங்கள் வாக்களிக்கப்படுகின்றீர்கள். இலங்கையில் 51% பெண்களாகிய நாம் பெரும்பான்மை வகித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எத்தனை விரல் விட்டு எண்ணக்கூடிய பெண்கள் மட்டுமே அரசியலில் களமிறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பான சகோதரிகளே, நமக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக சட்டங்கள் மாற்றியமைக்கப்படுதல் வேண்டும். நமக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக அரசியலில் களமிறங்கி ஓங்கி குரல் கொடுப்போம். நமக்கான உரிமையை நாமே பெற்றுக்கொள்வோம். வாருங்கள், இது அரசியல் நோக்கிய பயணம், நமக்கான விடுதலை நோக்கிய பயணம். நன்றி.